பூமியை பூரணங்களே எல்லாம் வாட மனிதன் அதிகாரம். அவ சம பூமிய பூமியிலே வாழ்வதையும் ஆளுகை செய்வதற்கும் மனிதனுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். பாவம் என்றusunக்கட மனிதனே வாழ் சைன வீழச்சுதவ. ஆனால் மனிதனோ அவ பாவத்துக்கு கீற்பளிக்கப்பட்டினாலே ஆளுகையை விட்டு வெளியேறான். அங்க வீழ்ந்துபோய மனிதன் கையில் வந்து வாட்சப் பிசாசுடைய கையில் போய், அப்பன் வீழ்ந்துபோனவனுடைய கருதுவுமே அந்த ஆளிகை பிசாசுமே യേശു കർത്താവ് markdown-നെ അപ്പം ഉപവ പരിശീകമെന്ന് വിസാദിക്കുന്നുവരിയ ഈ കാരണങ്ങളെല്ലാം ഇന്നുചാൻ അവരീ ലോകത്തിൻ ആധിപത്യമാണ് അവനെ വിശ്വസിച്ചു ആമേ അവനെ ഈ ആണ്ടവനായ യേശു അменен ഉപാസിച്ച് දෙവിത്രനായ വേറെ ഈ സാധാരണവനെ മരണയിലേക്ക് കൊണ്ടുവ ഇതെല്ലാം നടക്കുയേ എന്ന് சொல்லி ആദരവനത്തെ പേസാ വിസാദികെന്ന അധികാരം വിസാസിക്ക് എന്ന അധികാരം വിസാദികന്ന വാഴ്ച சொல்ச்சகே ஆமேルメக்கே இயேசுவினாலே மீட்பு உள்ளாய் என்றால் രക്ഷுகிறதிலே வாழ்றेंगे രക്ഷிக்கதிலே பிரதிநிதி நீங்க பேர் ദൈവத்தின மக்கள் தானेंगे நீங்க தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்ச்சீங்கன்னா ஆமே உங்களுக்கு நான் சொன்னேன் ദൈവத்தின மக்கள் வாரத்தை நாங்கள்மே பிள்ளைகள் ஆகாயே சேரட்டு இந்த பதலாயி பிசி தேவத்தின மக்கள் பலப்படுதங்க அவர்களாய் பிசி என்ன பிள்ளைகள் பலப்படுதங்க பிசாசுவே சகல வார்சனோடு இருக்கு பிசாசுவே சகல ஆ வந்தனாலத்து லோகாதி மதிங்கள எதிர்த்து நிற்கும் அகால லோகாதி மதிங்களோடு சேர வேண்டும் கர்லோக விஷ்டம்ல சேரோடு எதிர்த்து நிற்போடே வந்தனால லோகாதி மதிங்கள வாழ்ம்கொண்டு கொள்ளோடு சேரலாம் ஆத்மவின் அகதி தைரியமுள்ள தெய்வத்தின் இரக்கங்களினால் ஆவியே தெய்வீகபொருத்த தெய்வங்களோடு ஒன்றி சிந்தைக்கு சந்தேசித்திருக்க ஒரு ஒரு விஷயம் தேகசவத்தை ஏற்று இன்னும் பலிக்கான சக்தி பாய்கிறது. இந்த வாச்சாரம் பலபலபடும் தெய்வத்தின் கிருபையால் கிடைக்கும்வே தெய்வ మాత్రమే ఉండు ఆమె దేవుల వల్లమే నమ్మే ఉండు నమ్మని పదర్శన మాత్రమే సత్తి పడబవ్వు బలకాలం బలపడబవ్వు అగత్తు ఆమె ఉల్లేవల జీవన్ అగత్తు జీవనే ఉల్లే జీవన్ ఒంద చలిపి చెడిక అలా ప్రకాశగబడు నమ్మని ఆగతురా నీ ఉండ నమకుల్లన అగ్ని